நீங்கள் கேட்ட கேள்வி மிகவும் முக்கியமான கேள்வி, மிகவும் நல்ல கேள்வி. அதுதான், அதாவது ஒரு பெரிய பெரிய குற்றங்கள் இருக்கின்ற பொழுது ஒரு சிறிய குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று. உண்மையில் இந்த ரணில் விக்ரமசிங்கா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தார்கள். பாராளுமன்றத்துக்கு வந்ததுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு நாட்டில் இனக்கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக நாட்டில் இருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் காணாமலாக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அந்த படுகொலைக்கு எதிராக இவர் அன்றையே நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த நாட்டில் அவசரகால சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுகின்ற நிலைமை ஏற்பட்டது. அப்போ அந்த நிலைமையின் பொழுது அன்றைக்கும் கூட கேபினட் அமைச்சராக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்கா. அப்போ அந்த சட்டத்தின் கீழ் பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அது தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும், தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல், அப்போ அந்த தேர்தல் மோசடி தொடர்பாக அன்றைய காலகட்டங்களில் இருந்த தேர்தல் ஆணையாளரே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், மிகவும் இலங்கை வரலாற்றில் ஏற்பட்ட மோசமான தேர்தல், மோசடியான தேர்தல் என்று. அந்த தேர்தலை நடத்தியவர்கள் வேறு யாருமல்ல, அன்றைய ரணில் விக்ரமசிங்கா உள்ளிட்ட அவர்களுடைய அரசாங்கம். அதிலும் அவரை விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கி தொண்ணூற்றி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற பொழுது அன்றும் கூட அமைச்சராகவும் அது அது மாத்திரமல்ல அந்த நூலகத்தை எரிப்பின் பார்வையாளராகவும் இருந்திருக்கின்றார். அந்த அந்த பிரச்சனைக்கு எதிராகவும் அவரை தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும், விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அதன் பிறகு ஏற்பட்ட எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட, கருப்பு ஜூலை எடுத்துக்கொண்டாலும் கூட பல்லாயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் ஒரு சிலருடைய உயிர்கள், அதாவது உயிரோடு தீயில் போட்டு கொளுத்தப்பட்டது. அந்த நேரத்தில் அவர்கள் எவ்வாறான வேதனை அனுபவித்திருப்பார்கள். அந்த நிலைமைகளுக்கு எதிராக இவர் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் அறுபதாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்கள், யுவதிகள் கொல்லப்பட்டார்கள். அதில் ஒன்று முக்கியமான வதை முகாமாக இருப்பது வட்ட வட்டலாந்தை வதை முகாம். அது தொடர்பாகவும் விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும், தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். இருந்த போதிலும் கூட எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நிலைமைகள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டிருப்பது வேறொரு நிகழ்வுக்கு சென்றதன் காரணமாக மக்களுடைய பணத்தை மோசடி செய்திருக்கின்றார், துஷ்பிரயோகம் செய்திருக்கின்றார் என்பதன் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சொ சொல்லிக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த நிலைமை தொடர்பாக இன்றைக்கு இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இது தொடர்பாக பேசப்படுகிற விஷயத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, சுமந்திரன் அவர்களும் கூட மிக தெளிவாக சொல்லுகின்றார்கள், ரணில் விக்ரமசிங்கே அவருடைய கைது நடவடிக்கை ஒரு முரண்பட்ட நிலையை காணக்கூடியதாக இருக்கின்றது என்று கைது நடவடிக்கை செய்திருக்கக்கூடாது என்கின்ற தோரணையில் கருத்து வெளியிட்டிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் சுமந்திரன் ஐயாவிடம் மிக தெளிவாக ஒரு விடயத்தை கேட்கின்றோம். நீங்கள் ரணில் விக்ரமசிங்காவின் வீட்டில் இருந்து கொண்டா இந்த பேச்சை செய்கின்றீர்கள்? ஏனென்றால் கடந்த காலங்களில் தமிழ் இளைஞர்கள், யுவதிகள் படுகொலை செய்யப்படுகின்ற போது, சித்திரவதை செய்யப்படுகின்ற பொழுது, நாலாம் மாடிக்கு பூசா முகாமில் வெட்டி கால் கைகளை உடைத்து நொறுக்குகின்ற பொழுது அந்த நேரத்தில் தமிழ் இளைஞர்கள் எத்தனை பேர் கெஞ்சி இருப்பார்கள், அஞ்சி இருப்பார்கள், ஐயா எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று கேட்டிருப்பார்கள். உங்களுக்கு தெரியுமா, பட்டலந்தை வதை முகாமிலும் இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் விஸ்கி அடித்து கொண்டு சித்திரவதை செய்வதை பார்த்து ரசித்த மிருகத்தனமான மனிதன். அந்த நேரத்தில் எத்தனை இளைஞர்கள் அவர்களுடைய காலை பிடித்து ஐயா எங்களுக்கு உயிர் பிச்சை தாருங்கள் என்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் கேட்டிருப்பார்கள். அந்த அந்த படுபாவித்தனமான செயற்பாடுகளை எடுத்து, அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் படுகொலைக்கு காரணமான, அவர்களுடைய சித்திரவதைக்கு காரணமான ரணில் விக்ரமசிங்காவை பற்றி பேசுகின்ற சுமந்திரன் அவர்கள் ரணிலுடைய வீட்டில் இருந்து கொண்டா, ரணிலுடைய பாதுகாவலனாக இருந்து கொண்டா பேசுகின்றாரா என்ற கேள்வி நாங்கள் அவருக்கு எழுப்ப வேண்டியிருக்கிறோம். எது எவ்வாறான போதிலும் நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லுகின்றோம். அண்மையில் குறிப்பிட்டார்கள், பல்வேறு நாடுகளில் அரச தலைவர்கள் இது சம்பந்தமாக பேசினார்கள். அதன் காரணமாக நாங்கள் சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டது கிடையாது. அது வந்து உண்மையிலேயே அந்த அந்த அரச தலைவர்களுடைய அரச தலைவர்களுடைய வார்த்தைகளை அவமதிக்கின்ற செயலாகும். நான் எனக்கு தெரியாது, இருந்த போதும் கூட எந்த ஒரு தலைவரும் அவ்வாறான நடவடிக்கைகள், அதாவது ஒரு நாட்டினுடைய அரசியல் அரசியல் ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ தலையிட மாட்டார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். எது எவ்வாறான போதிலும் கூட நாங்கள் நம்புகின்றோம். இப்போது இது நாள் வரைக்கும் இந்த நாட்டிலிருந்த ஒரு சில அரசியல்வாதிகள் தாங்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கின்றோம், தாங்களை யாராலும் நெருங்க முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்தவர், சட்டம் தாங்களை ஒன்றும் செய்ய முடியாது, சட்டத்தால் தாங்களை அசைக்க முடியாது என்ற நினைத்து கொண்டிருந்தவர்களை இன்றைக்கு நிலைமை மாற்றி அமைக்கின்றது. அந்த மாற்றி அமைப்பதற்கான காரணம் வேறு எதுவுமில்லை, இங்கு இருக்கின்ற மக்கள் தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்தியினுடைய தெரிவு என்பதே வேறு எதுவுமல்ல, இந்த திருடர்களுக்கு, மோசடிக்காரர்களுக்கு, மக்களுடைய பணத்தை சூறையாடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாகும். அவ்வாறான நடவடிக்கை எடுக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க தோழர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது நடவடிக்கை எடுக்கப்படுகின்ற பொழுது யாரும் கையோ முறையோ என்று கத்த வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு எங்களுக்கு தெரிகின்றது வேறு எதுவுமல்ல, எதிர்கட்சிகள் எல்லோருமே சேர்ந்து கொண்டு ஒரு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் மறந்துவிடக்கூடாது. கடந்த காலங்களில் இந்த நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு கொள்ளைகள் கொள்ளைகள் மக்களுடைய பண சூறையாடல் எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக கடந்த காலம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பிணைமுறி மோசடி ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் எடுத்துக்கொண்டாலும் சரி, சீனி மோசடி எடுத்துக்கொண்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் சீனி மோசடி எல்லாமே இந்த ஒன்றாக சேர்ந்து திருடிய கும்பல், அந்த கும்பல் எல்லாமே இன்றைக்கு சேர்ந்து கொண்டு இவர்களுக்கு தெரியும் மீண்டும் இன்றைக்கு சட்டம் நீதி நியாயமான முறையில் இயங்குகின்றது, அது சுயாதீனமாக இயங்குகின்றது. அந்த சுயாதீனமான இயங்குகின்ற பொழுது நிச்சயமாக சட்டம் எல்லோரையும், அதாவது நாட்டில் மோசடி செய்தவர்கள் அனைவரையும் தேடி வீட்டை நோக்கி வரும். வருகின்ற பொழுது அவர்கள் சட்டத்தின் முன்னிறுத்தப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள் என்பது தெரியும். அதனால் இந்த திருட்டு கும்பல் எல்லோருமே ஒன்று சேர்ந்தாவது இதை தடுக்கலாமா என்று பார்க்கின்றார்கள். நாங்கள் ஒன்றை சொல்லுகின்றோம், இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் கொடுத்த ஆணை, அந்த ஆணையை நிறைவேற்றுகின்ற அரசாங்கமாகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நிலைமைகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு தீர்மானித்தோம். இதுதான் நாங்கள் முதலில் சொல்ல வேண்டும் என்னவென்றால், அதாவது நாங்கள் ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வதற்கு முதல் நாங்கள் எல்லாம் அரசாங்கம், அது நாட்டு சட்டம், அவர் மீது சட்டங்கள் பாய்வதற்கு முன்னு சொன்னார்கள், ரணில் விக்ரமசிங்காவை நெருங்க முடியாது, தொட முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரம் தெரிந்தவர், நரித்தனமானவர், அவரோடு விளையாட முடியாது என்று கூறினார். இப்பொழுது அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிய வந்திருக்கின்றது, அவ்வாறு கூறிய என பெரிய புள்ளி என அருதிய, சர்வதேச நண்பர்கள் இருப்பதாக கருதிய, தனது மூளை நரித்தனமான மூளை என்று கருதிய அவரே கைது செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது இன்றைக்கு ராஜபக்சாக்கள் ஆட்டம் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வகையில் நிச்சயமாக அது நாங்கள் சொல்லுகின்றோம், எதிர்வரும் நாட்களில் இடம்பெறுகின்ற என்கிட்ட இது தொடர்கதை. அப்போ அந்த தொடர்கதையில் இந்த நாட்டுக்கு மோசடி செய்த அது ராஜபக்சாவா ரணிலா யார் என்ற கடை கிடையாது. மோசடி செய்த மக்களுடைய மக் சொத்துக்களை சூறையாடிய அனைவரும் படிப்படியாக படிப்படியாக சிறைக்கு செல்வது தவிர்க்க முடியாது. ஒரு விடயம் இருக்கின்றது, அது ஏன் கேட்டால் இதை நான் சொல்லாமல் இருக்கின்ற என்னவென்றால், நிச்சயமாக இன்னும் ஒரு சில வாரங்களில் வடக்கிலும் அவ்வாறான ஒரு சில அரசியல்வாதிகளுடைய வாழ்க்கையில் வசந்தம் பிறக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வேகமாக இன்றைக்கு மக்கள், அதாவது இவர்கள் மீது என்ற குற்றச்சாட்டுகள், மறைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாமே வேகமாக மக்கள் இன்றைக்கு அல்லது அதற்குரிய அதிகாரிகள் எல்லோருமே முன் வந்து எங்களிடம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் அவை அனைத்தும் இன்றைக்கு எங்களுடைய சட்டத்துறை ஆய்ந்து கொண்டிருக்கின்றது. அவ்வாறு ஆய்வு முடிவின் பொழுது நிச்சயமாக அந்த அந்த திருடர்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் தேடி வரும் என்று தான் நாங்கள் நினைக்கின்றோம்.
யாருன்னு சொல்லுங்க.
இந்த
சொல்லுங்க, காலம் சொல் தெரிய வரும்.
ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு காணி விடுவிப்பு அந்த பலாலி வீதியை திறக்க சொல்லி கேட்டது.
ஆ காணி விடுவிப்பு சம்பந்தமாக ஜனாதிபதி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நான் அண்மையிலும் கூட நாங்கள் பேசணும். மக்களுக்கு சொந்தமான அனைத்து காணிகளை விடுவிக்கிறதுக்கு நாங்கள் தீர்மானித்தோம். சரியும். அப்போ அது மாத்திரமல்ல, தையிட்டு விகார பிரச்சனை தீர்த்துப்பட வேண்டும் என்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அதே போன்று இராணுவ முகாம், தேவையற்ற முகாம்கள் எல்லாமே அகற்றுவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு வேளை ஜனாதிபதி வருகின்ற போது அது செய்வாரா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. நாங்கள் பொதுவாக சொல்லியிருக்கின்றோம், அதாவது அனைத்தையும் விடுவதற்கு அதற்கான சரியான ஆய்வு கள வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேசத்தில் அல்லது தெல்லிப்பளை பிரதேசத்திற்கு பெருவாரியான வீதிகள் தீர்த்தப்படுகின்ற வேலைகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. அது நீங்கள் சொல்லுகின்ற வீதி சம்பந்தமாக
ஜனாதிபதி வந்து சொன்னார் ஒரு கிலோமீட்டர் அச்சுவேலி தொண்டமான் பாலம் அந்த பின் சன்னதி
ஆட்சிகள் இப்போ ஆரம்பிச்சுதான் இருக்கு.
ஒரு கிலோமீட்டர்.
பாப்பா, அது கவனத்தில் எடுக்கிறோம். நாங்கள் கவனத்தில் எடுக்கிறோம்ல. நான் நினைக்கின்ற அதுக்கான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றது. ஏண்டா உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மார்ச் மாதம் தான் இன்றைக்கு எங்களுடைய வரவு செலவு திட்டம் முடிந்தது. அதன் பிறகு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், மே மாதத்துக்கு பிறகு தான் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்க வேண்டி இருந்தது. அப்போ அதன் பிறகு நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இதுக்கு டெண்டர் கோல் பண்ணோம். டெண்டர் கோல் பண்ண பிறகு டெண்டர் பதினாலு நாளைக்கு நாங்கள் வைத்திருக்க வேண்டும் அல்லது இருபத்தோரு நாள் வைத்திருக்க வேண்டும். அதன் பிறகு தான் அது அந்த டெண்டர் செய் கோல் பண்ண ஆட்களுக்கு கொடுக்கணும். அந்த நடவடிக்கை இப்போ போய் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற வீதி உள்ளிட்ட கணிசமான வீதிகள் இந்த வருடத்துக்குள்ளே நாங்கள் முடிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். இப்போதைக்கான தீர்மானம் வந்து உண்மையிலேயே வட்டுப்பாகல் பாலத்தை அப்படியே வைத்து கொண்டல்ல, அதே பாலத்தை புதிதாக கட்டுவதுதான் வேலையாக இருக்கின்றது. அதுக்கு தான் இன்றைக்கி பீசிபிலிட்டி ஸ்டடீஸ் எல்லாமே செய்திருக்கின்றார்கள். அதுக்கு தான் நாங்கள் அடிக்கல் நாட்டு விழா செய்ய போகிறோம். உண்மையில் அவ்வாறான குற்றச்சாட்டுகள் எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகள் அதிகாரிகள் உண்மையிலேயே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுதும் சரி, இங்கு முதலீட்டாளர்கள் வருகின்ற பொழுதும் அந்த முதலீட்டாளர்களை இழுத்தடிக்கின்ற ஒரு போக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் இவைகளை இனம் கண்டு கொண்டிருக்கின்றோம். இனம் கண்டு கொண்டது மாத்திரமல்ல, குறிப்பாக இந்த அதிகாரிகள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இந்த அதிகாரிகளுக்கு எதிராகவும் எதிர்வரும் நாட்களில் ஒரு சில அந்த நடவடிக்கையும் எடுப்பதற்காக நாங்கள் தீர்மானித்தோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.